தங்கமயில் அவங்க அத்தை எல்லோரும் உட்காந்து ஹாலில் பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவும் அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தங்கமயில் ராஜிக்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் எப்படி நீங்கள் கதிரை லவ் பண்ணீங்க, எப்படி நீங்கள் அவரை கல்யாணம் பண்ணீங்க, அந்த ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ராஜியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ராஜி முழிக்கிறத பார்த்துட்டு மீனா வந்து ராஜியை காப்பாற்றி விட்றாங்க. அந்த ஸ்டோரி எதுக்கு இப்போ தேவையில்லாமல் மனசு கஷ்டப்படும் ராஜிக்கு, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த டைம் பார்த்தே நம்ம கதிர் வந்துடுறாங்க. கதிரை பார்த்துட்டு கேட்குறாங்க, இவங்க தான் சொல்ல மாட்றாங்க, நீங்கள் எப்படி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணீங்க, எப்படி லவ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்னசென்ட்டாக கேட்குறாங்க. அதுக்கு உடனே மீனா, நீங்கள் இந்த டாப்பிக்கை விடவே மாட்டீங்களா, விடுங்களேன், அங்கே பாருங்கள் ராஜி முகம் ஒரு மாதிரி ஆகுதுன்னு சொல்ல கதிரும் அதை நோட் பண்ணுறாரு. உடனே இந்த தங்கமயில் அதை விடாமல் திரும்பவும் இந்த மாதிரிலாம் ஓடி போய்லாம் கல்யாணம் பண்ண எப்படி தைரியம் வருது, நான்லாம் அவ்வளவுதான், யாரையுமே நிமிர்ந்து கூட நான் பார்த்ததில்ல தெரியுமா, அந்த மாதிரிலாம் காதல்லாம் எங்கள் குடும்பத்துக்கெலாம் சரிப்பட்டே வராது, எங்கள் அம்மா அவ்வளவுதான் என்னை தொலைச்சி கட்டிடுவாங்க, அதனாலேயே எங்களை பூட்டி பூட்டி வச்சு தான் வளர்த்தாங்க, இந்த மாதிரிலாம் நான் வெளியவே போனதே இல்லை, யாரையாவது இப்படிலாம் லவ் பண்ணியிருந்தேன் அவ்வளவுதான், எங்கள் அம்மா என்னைய கொண்டே போட்டிருக்கும், நீங்கள் எப்படி இவ்வளோ தைரியமாக நீங்கள் இப்படி இவரை நம்பி வந்தீங்க, அதுவும் இவருக்கு எந்த வேலையுமே இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி என்ன காரணத்துக்காக இவர் கூட வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே கதிர்க்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இந்த அம்மா என்ன இப்படி பேசிகிட்டு இருக்குதுன்னு நினச்சிட்டு போய் பார்க்குறாங்க. ஏங்க சின்ன பசங்க யாருமே வந்து இப்போ எல்லாம் காலம் ரொம்பவே மாறி போச்சு, 18 வயசுலேயே எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க சரியா, அதுக்காக கூட்டிகிட்டு வர பொண்ணை யாரும் வந்து தனியாக விட்டுற மாட்டாங்க. இப்போ என்னையவே எடுத்துக்கோங்க, முன்னாடி என்ன நான் வேலைக்கா போய்கிட்டு இருந்தேன், இப்போ ராஜிக்காக தானே நான் வேலைக்கு போகிறேன். முன்னாடி எனக்கு பொறுப்பு இல்லாமையா இருந்திருக்கலாம், இவளை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது என்கிட்ட வேலை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நான் ஒரு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன்னா அதுக்கு காரணம் ராஜி தான் சரியா. மனசில் காதல் இருந்தால் என்ன வேணாலும் செய்வாங்க அந்த பொண்ணுக்காக. அதுக்காக காதலிக்க வயசு தான் தேவை, கையில் சம்பாத்தியம் வேணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. இதில் ராஜி ஒன்று மட்டும் நினைக்கிறாங்க. அப்போ வந்து கதிர் வந்து மனசில் நான் இருக்கிறதுனால தான் அவர் வேலைக்கு போகிறாருன்னு, என்னை சந்தோஷமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் அவர் வேலைக்கு போகிறாரு போல் அப்படின்னு மட்டும் ராஜிக்கு நல்லாவே புரியுது. உடனே ராஜி குடுகுடுன்னு எந்திரிச்சு சந்தோஷமாக ஓடுறாங்க. அதை பார்த்துட்டு தங்கமயில், இந்த பொண்ணு என்ன இப்படி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எப்படியோ நீங்கள் கெட்டது செய்யணும்னு நினச்சிங்களோ இல்லையோ, இல்லை நல்லது செய்யணும்னு நினச்சிங்களோ இல்லையோ, கதிருக்கும் ராஜிக்கும் இடையில ஒரு பெரிய பாண்டிங்கே நீங்கள் ஏற்படுத்திட்டீங்கன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்ல உடனே அவங்க மாமியார் சொல்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தான் புரியும் உனக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே மீனாட்ட அவங்க மாமியார் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த தங்கமயில் ஏன் தான் அப்படி இருக்காளோ தெரியலை, சரி அவள் என்ன பண்ணி விட்டாலும் கதிர் மனசில் இப்போ ராஜி இருக்கிறது ராஜிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, பாத்தியா என்ன வேகத்தில் புருஷன் பின்னாடி ஓடுறான்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அங்கே பார்த்தீங்கன்னா ராஜி போய் கதிர்கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் தங்கமயில்கிட்ட சொன்னது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு கேட்க, எதை பற்றி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை தன்னை காதலிக்கிற ஒருத்திக்காக எந்த கஷ்டத்தையும் வேணாலும் ஒரு புருஷன் தாங்குவான், அதுக்காக வயசு முக்கியணும்னு அவசியம் இல்லை, என் மனசில் ராஜி இருக்கிறதுனால தான் நான் இப்போ ஒரு வேலைக்குன்னே போகிறேன் அப்படின்னு சொன்னீங்களே, அது உண்மையான்னு கேட்க, அதில் என்ன சந்தேகம், நான் உனக்காக தான் வேலைக்கே போகிறேன். இப்போ உனக்கு கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா நான் வேலைக்கு போயிருப்பேனா? உன்னை நல்லா வச்சுக்கணும்னு யார் முன்னாடியும் தலை குனியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ராஜிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. உடனே வந்து கதிரோட கையை பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சோடனே கதிர் வந்து ராஜியோட கண்ணை பார்க்க, ராஜி வந்து கதிரோட கண்ணை பார்க்க, ரெண்டு பேருமே அப்படி நின்றுட்டு இருக்க டைமில் டக்குன்னு அவங்க அத்தை வந்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ரெண்டு பேரும் கையை விட்டுட்டு என்ன நடக்குது இங்கே, என்ன சொல்லுறா என் மருமக அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கதிர் ஒரு பக்கம் ஓட, ராஜி ஒரு பக்கம் ஓட, மீனா வந்து ராஜியை பிடிச்சிட்டு ஆமாம் என்ன நடக்குது, ஒரு வழியாக நீங்கள் ரெண்டு பேரும் ராசி ஆகிட்டீங்க போல் அப்படின்னு சொல்ல, என் புருஷனோட நான் ராசி ஆகாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரே குடும்பமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தங்கமயில் பண்ண காரியம் வந்து கடுப்பேற்றுற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக கதிர் ராஜியோட வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷத்தான் உண்டு பண்ணிருச்சு. அதையும் தான் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமே என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு.